அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிப்பில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம். அதாவது வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவானை நாம் சொல்லலாம். இந்த சுக்கிரன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களினுடைய அதிபதியாகவும் திகழ்கிறார். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாகவே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு பிரவேச பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. தன்னுடைய சொந்த ராசிக்குள்ளே அவர் நுழையும் போது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அவர் வந்து நன்மைகளை மட்டும்தான் தருவார். அதிக அளவில் வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது பிரச்சனைகளும் மோசமான விளைவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். தற்போது பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு செல்வதால் எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றியும், அதுலேயும் குறிப்பாக கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பலன்களை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதுவும் எதுலேருந்து நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளே நடைபெறுகிறது. தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபத்துக்குள்ள சுக்கிர பகவான் நுழைய போகிறார். தற்போது பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானும் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா தற்போது தான் குரு ப குரு பெயர்ச்சியும் நடைபெற்றது. இந்த ஓராண்டு காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாதம் மாதம் இது பண்ணும்போது இந்த ஓராண்டு காலம் பார்க்கும் பொழுது நமக்கு குரு பெயர்ச்சியானவர் ரிஷப ராசியில நிலைத்திருக்காரு. ரிஷப ராசியில ஏற்கனவே குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ சுக்கிர பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஷப ராசியிலேயே வந்து அமரப்போகிறாரு, சஞ்சரிக்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே குரு பகவான் அப்படிங்கிறவர் தேவகுருவனுடைய குருவாகவும், சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் அசுர குரு அசுரர்களினுடைய குருவாகவும் விளங்குபவர்கள். இந்த இரண்டு குருக்களும் ஒரே ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்க்கும் பொழுது நமக்கு நன்மையை விளைவிக்க ஒரு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து படிப்பினைகளை வந்து ரொம்பவும் தரமாட்டார், அதிகமான நன்மைகளை தான் நமக்கு தருவார். ஓரளவுக்கு கொஞ்சமாக ஒரு சாதகமற்ற நிலைகள் உருவானாலும் பெரும்பாலும் நமக்கு அவர் வந்து பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அவரும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் அளவில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதிப்பை அவர் ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது கடக ராசியினுடைய பதினொன்னாவது வீட்டிற்கு சுக்கிரன் பகவான் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய வருமானத்துல பார்க்கும் பொழுது ஒரு நல்ல உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சமூகத்துல மற்றும் செல்லக்கூடிய அனைத்து வித இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். பழைய முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் அவங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காம அலைந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதே சமயம் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவற்றில் முதலீடு செய்தால் நல்ல லாபத்தை உங்களால் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் சுக்கிரன் பெயர்ச்சியானது வருமானத்தை அதிகரிக்கவும் தொழிலில் கவனத்தை செலுத்தவும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில தொழில்முறை வளர்ச்சி முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை திறக்கும். இந்த காலகட்டம் அவர்களுக்கு நம்பிக்கையுரியதாகவே அமையப்பெறுகிறது. உங்களுடைய வணிக கூட்டாளிகள் உங்களுடைய வெற்றிக்கு பங்களிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தபடி உங்களுடைய நிதி நிலையை நீங்க வலுப்படுத்த முடியும். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் தங்களுடைய உறவுல நடைமுறை கருத்தாய்வுகளின் பங்கை உணருவாங்க. வளங்களை பற்றி விவாதிப்பதையும் நாம பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி நிலை வலுவாக இருப்பதாக தெரியுங்க. இதன் காரணமாக உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பார்க்கும் பொழுது சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சியானது ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு நல்ல பலன்களை தரப்போகிற வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் சில சவால்கள் சில சமயங்களில் கொண்டு வரலாம். இருப்பினும் பணியிடத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற பல சிக்கல்கள் ஏற்படுவது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் நீங்கள் மற்றவர்களுடன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்க வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். இந்த காலத்தில் உங்களுடைய லாபம் அப்படி இல்லைன்னா நிதி வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அதாவது இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அதிக நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடைபெறலை, சுபகாரியங்கள் தடைபெறுகிறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல திருமண யோகம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பேர் இல்லை, இல்லை தற்போது திரும் புதுமண தம்பதிகள் அப்படின்னு வரும் பொழுது எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தள்ளி போகிறது குழந்தை பாக்கியத்திற்கு அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கண்டிப்பாக குழந்தை பேரை அருளக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதே மாதிரி வேலை கிடைக்காமல் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்காம நாங்கள் திண்டாடிட்டு இருக்கோம் பல ஆண்டுகளாக, ரொம்ப நாட்களாக நான் வேலை எனக்கு பிடிச்ச மாதிரி தேடுறேன், அரசு வேலை எதிர்பார்க்குறேன், இல்லைன்னா என்னுடைய படிப்புக்கும் என்னுடைய தகுதிக்கும் ஏற்றவாறு என்ன நல்ல சம்பளத்தோடு நான் வேலை எதிர்பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வேலை பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும், வெளிநாட்டில் போய் நான் வேலை செய்யணும், வெளிநாட்டில் போய் நான் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு பெரிய வாய்ப்பினை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி காதல் உறவு காதல் உறவு காதல் திருமணங்கள் போன்றவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் காதல், திருமணம், வாழ்க்கை, சௌகரியம் இது மாதிரியா இதற்கெல்லாமே காரணியாக அமைபவர் தான் சுக்கிர பகவான். அதனால சுக்கிர பகவானினுடைய இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணங்களை சற்று அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் பெரும்பாலும் இது வரைக்கும் தடைபட்டு இருக்க திருமணங்கள் அனைத்துமே திடீரென்று டக்கு டக்குன்னு முடிவாகி அடுத்தடுத்து திருமணங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா குரு பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் இந்த வருடம் தான் வந்து ரிஷப ராசியில் வந்து பெயர்ச்சியானார். இப்போ தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாக போகிறாரு அப்படின்னும் பொழுது இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சுப பலன்களை சற்று கூடுதலாக தருவாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், அதாவது தள்ளி போய் கொண்டிருந்த சுப காரியங்களை அதிக அளவில் நடத்த செய்வாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு பெண்ணாகவோ ஆணாகவோ இருக்கக்கூடிய பட்சத்தில், இல்லை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வரன் தேடக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மே பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு ஏற்ற, உங்கள் தகுதிக்கு நிகரான ஒரு வரன் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காதலித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய காதல் கைகூடும். பெற்றோர்களின் சம்மதத்துடன் நீங்கள் உங்களுடைய காதல் திருமணத்தை நீங்கள் செய்து கொள்வீங்க. நான் இல்லை, நான் வேற்றுமொழி ஆள், வேற்றுமொழி ஆளை நான் இது பண்ணுறேன், இல்லை கலப்பு திருமணமாக நான் இப்போ இது பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரியான திருமணங்களும் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பெரும்பாலும் பார்க்கும் பொழுது திருமண யோகத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் திரு தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே இனிதாக நடந்தேறும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணம் அதிக அளவில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காதலுக்கும் காரணியாக சுக்கிர பகவான் அமையப்பெறுகிறார் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் பெரும்பாலும் காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜாதகத்தில் காதல் திருமணமா அல்லது பெற்றோர்கள் பார்த்து வைத்த திருமணமா அப்படிங்கிறது முடிவு செய்யறது அப்படிங்கிறது ஒவ்வொருவரினுடைய ஜாதகத்தை பொறுத்தது.